Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. அதனால நமக்கு லைஃப்ல என்ன நன்மைகள், என்ன பிரச்சனைகள், அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? இதை தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க ராசியில புத பகவான் வர்றாரு. அது வரைக்கும் இந்த ஆணி எட்டாம் தேதி வரைக்கும் சுமாரான பலன்கள் தான். ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் குரு, உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வர்றார். மெயினாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு நல்லது. ஏன்னா கடன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் குறையும், உடல் ஆரோக்கியம் நன்கமையும். இதுதான் பேசிக்கலாக நம்ம சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய பொருளாதார நிலைகள் பார்த்தீங்கன்னா வருமானங்கள் நிறைய இருக்கு, செலவுகள் உங்களுக்கு அதுக்கு மேலே இருக்கு. அதுதான் இந்த மாத நிலவரம். இந்த மாதத்துல யாருடைய பணமாவது உங்க கையில இருக்கும், ஆனா செலவுகள் அதுக்கு மேல இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதம் நீங்க எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா சுமாரா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்க பெரிய லெவல்ல எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடாம பொறுமையா நிதானமா இந்த மாதம் இருந்தாலே போதுமானது. இதுதான் இந்த மாதத்துல நாம பண்ணக்கூடிய காரியங்கள். புதிய விஷயங்கள்ல ஈடுபடுறதா இருந்தா ஒரு டேக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிங்க. அது அவசரமா அவசியமான முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவருடைய தேவைன்னா மட்டும் இறங்குங்க, இல்லைன்னா இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கிரகங்கள் அத்தனையுமே நமக்கு நன்மையை செய்யற மாதிரி ஒரு தோற்றம், ஆனா நிறைய தடைகள் என்பது இருக்கு. அதனால நமக்கு தேவை வெற்றி. அந்த வெற்றி கிடைக்கல நிறைய போராட்டம் என்பது இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமாகவும் யோசித்தும் செயல்படுங்க. ஸோ இந்த மாதத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு உணரக்கூடிய சுச்சுவேஷனை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால ரொம்ப நிதானமா இருங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, அவாய்ட் பண்றது, இதெல்லாம் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல நீங்க ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் முதலே சொன்ன அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குறிப்பா உங்களுடைய பத்தாம் இடத்துல சுக்கிரன், அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கும் வர்றார்.
இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை. குறிப்பாக யாருக்கெல்லாம் நன்மை, யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க, நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு அல்லது ப்ராஃபிட்டு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, எல்லா ஐட்டமும் அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு சேல்ஸ் இருக்கானா இருக்கும், ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தில் நல்ல லாபம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீண்ட நெடுங்காலமாக அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு கிடை உங்களுக்கு அவர்களால் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ அந்தஸ்து புகழ் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். இதெல்லாமே இந்த மாதத்துல இருக்கு. அது இல்லாம யாரெல்லாம் நான் பெரிய லெவல்ல யூக வணிகங்களை ஈடுபடலாம்னு நினைக்கிறேன், குறிப்பா ஷேர் மார்க்கெட்ல நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு. ஏதாவது நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எட்டாம் தேதிக்கு அப்புறம் ட்ரேடிங் பண்ணுங்க. ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. ரேஸ்ல லாட்ரியில முதலீடு பண்ண நினைக்கிறவங்க சுமாரா பண்ணாலே போதுமானது. ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு, எதிர்பாராத பயணம் இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த மாதம் கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். ஸோ வேலையில ரொம்ப கவனமா இருங்க. நீங்க உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்கு. கண்டிப்பா வேலைக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கூட உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க. அப்படி இருக்கிறது வேலையில மாற்றம், இன்னர் சேஞ்சஸ் எல்லாம் எதிர்பார்த்தா கூட வாகன நட்சத்திரம் ராகு எட்டுல இருக்கிறதுனால வேலையில பிரச்சனை இருக்கு, தொழில் தகராறு. அதே சமயத்துல வேலையில இல்லாமல் இல்லை, நிறைய ஒர்க் லோட் இருக்கு, ஒர்க்ல ப்ரெஷரைஸ் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்கு. இந்த வேலையை பார்ப்போமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணம் சிந்தனைகள் உருவாகும். அது இல்லாமல் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணால் அதில் ஸ்ட்ரகிள், ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்து காத்துட்டீங்கன்னா அதில் பிரச்சனைகள், சுப்பீரியர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாருன்னா பிரச்சனை, அவரால் பிரச்சனை, கொலீக்ஸ் எதுவும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா உங்கள் வேலையில் அவங்களும் சப்போர்ட் பண்ணாத சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ஜாப்ல நீங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். அது இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது? உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்க, ரெண்டு மூணு இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்லை. இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அல்லது பிஹெச்டி பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் நம்ம பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமாங்கிறவங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ ரொம்ப நாள் ஆச்சு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி அது எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறதுனால தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அது இல்லாமல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய மேரிட் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இதே தான் உங்களுடைய பிஸ்னஸ்லேயுமே இருக்கு. பிஸ்னஸ் இருக்கு, பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்தீங்கன்னா அவருக்காக நீங்கள் உழைக்கணும், பார்ட்னர் லாபம் அடைவார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கு. அதனால் இது விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறனால தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு யாரையாவது நம்ம நம்பி இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கோம். ஆனால் அந்த நம்பிக்கை நமக்கு சாதகமாக இருக்கணும்னு நீங்கள் யாரையா நம்பி தான் ஆகணும். யாரையுமே சந்தேக கண் கொண்டு பார்க்கறது அவ்வளோ சிலாக்கியமாக இந்த காலங்களில் இல்லை. இது மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள், அவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ஆகையினால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால எங்கெல்லாம் பெரிய லெவல்ல துர்க்கை காளி இருக்கோ அதெல்லாம் நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல சிவன் கோயில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடும், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மதேவரையும் நல்லா நீங்க கும்பிட்டு வாங்க. குறிப்பா இந்த மாதம் முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் மகாலட்சுமி பெண் தெய்வத்தையும் கும்பிடுங்க. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் வந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இறையர்களால் ஏற்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.